Hello viewers, welcome to REA'S kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி விட்ட காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த காரக்குழம்பு செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். ப்ரெஷர் குக்கர் நல்லா சூடானதுமே ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுமே பத்து பல் பூண்டு, அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா கலந்து வரணும். இப்போ நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். ரெண்டு முருங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட நாலு கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வறுப்பட்டு வரணும். இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் வெந்தயமும் சேர்த்து அரைச்சி தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுமே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அதோட தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தக்காளியை கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதோட ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா விசில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு விசில் வந்தால் போதும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஒரு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து அரைச்சி விட்ட காரக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.